புதுடெல்லியில் மத்திய ரயில்வே மந்திரியிடம் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் MS Dharanivendhan கோரிக்கை மனு அளித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் MS Dharanivendhan நடைபெற்று வரும் மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடரில் புதுடெல்லியில் மத்திய ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவிடம் கோரிக்கை மனு அளித்தார். அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கடந்த 2010ஆம் ஆண்டு திண்டிவனத்திலிருந்து வந்தவாசி, செய்யாறு, ஆரணி வழியாக ஆந்திர மாநிலம் நகரி வரை 196 கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய ரயில் பாதை திட்டம் தொடங்கப்பட்டது. அதற்காக ரூபாய் 600 கோடி மதிப்பீடு செய்யப்பட்டது. ரூபாய் 192 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அப்பணிகள் தோய்வு நிலையில் இருப்பதால் அந்த பணியை தொடங்கி விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.